திராவிடத்தின் நம்பிக்கை சுடர், ஓய்வறியாமல் உழைத்து இளைஞர்களின் நம்பிக்கை, இளைய சூரியன், கழக இளைஞரணி செயலாளர், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்களை வணங்குகிறேன்.
புடி புடி நல்லா காக்கா புடி, என்ன புடிச்சாலும் அங்க ஒண்ணும் மசிய போறதில்ல.
இளைஞர்களை கொள்ளை கொண்ட இளைஞர்களின் இளைய நிலா அண்ணன் உதயநிதி அவர்களே.
யாரு யாருக்கு விடுற? இவன் சஞ்சய் ராமசாமியா?
சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் 159 சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு இந்த 16வது சட்டமன்ற பேரவையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அதற்காக அரும்பாடுபட்ட எங்களுடைய இளைஞரணி செயலாளரும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவரா?
ஆமாங்க.
ஓஹோ, எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்போ பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
Very good, very good.
சட்டப்பேரவை உறுப்பினர் என்று போட்டி வைத்தால் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே ஒரு சிறந்த சட்டப்பேரவை உறுப்பினர் எங்கள் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்றால் அது மிகையாகாது.
ரொம்ப நல்லா இப்ப செயலாற்றிட்டு இருக்காரு. வாழ்த்துக்கள் உதய். அப்படி போயிருங்க, இல்லைன்னா உண்மையிலே உதச்சிருவேன். போங்க, அப்படி போங்க.
இதை வார்த்தைக்காக அல்ல, நான் மனதில் துணிவாக தெளிவாக எடுத்துக் கூறுபவன்.
இளைஞரணி செயலாளர், Chepauk man of the match.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஆட்டம் தொடக்கம் முதல் இறுதி வரை இந்த தேர்தல் களத்தில் சுழன்று சுழன்று பணியாற்றி உதயசூரியன் அண்ணனுக்கு எவ்வளவு வாக்கில் வித்தியாசத்தில் 2016ஆம் ஆண்டு நீங்கள் வெற்றியை கொடுத்தீர்கள் என்று மக்களை கேட்பார். 20,000 என்று சொல்லுவார்கள். இந்த முறை 40,000 வாக்கில் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வீர்களா, வெற்றி பெற செய்வீர்களா என்று கேட்டபோது அந்த மக்களெல்லாம் ஆமாம் வெற்றி பெற செய்வோம் என்று சொன்னதன் அடிப்படையில் 47,000 வாக்கில் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வந்திருக்கின்ற
போமாட்டியா
எங்களுடைய இளைஞரணி செயலாளருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் நாளை எதிர்காலம் இணை செயலாளர் உதயநிதி அவர்களுக்கும்.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
ஏண்டா எனக்கு மானம் மரியாதை சூடு சொரணை இருக்குன்னு என்னைக்குடா உங்கள்ட்ட சொன்னேன்? அதைத்தான் அந்த கேண்டீனை திறக்கிற அன்னைக்கே இந்த வாசல்ல வச்சு குழிய தோண்டி புதைச்சாச்சுல்ல. கூலி மிச்சம் மாமனு உன் பேச்ச கேட்டுவீங்க வேலைக்கு சத்தம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.